இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பெண்கள் அவங்களுடைய முக பராமரிக்க நிறைய நேரங்களையும் நிறைய பணங்களையும் செலவு பண்றாங்க. இதனால நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு பொதுவாகவே கிடைக்காது. பட் உங்களுடைய ஸ்கின் சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறதுக்கு சின்ன டிப்ஸ் ஒன்று நான் கொடுக்குறேன், கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பாதாம் எண்ணெயை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா பாதாம் எண்ணெய் இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குதா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பாதாம் எண்ணெயை முகத்தில் பயன்படுத்துறதால பல நன்மைகள் கிடைக்குது. சருமத்தை புத்துணர்ச்சி அடைய பாதாம் எண்ணெய் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்னுக்குமே வந்து இது ஏற்றதாக இருக்குது. பட் எனிவே நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு ஒத்துக்காம கூட போகலாம். ஆனால் பொதுவாகவே எல்லாருக்கும் ஒத்துக்கும். இருந்தாலும் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது. இந்த பாதாம் எண்ணெயை நீங்கள் டீனேஜ்ல இருந்தே பயன்படுத்த தொடங்குனீங்கன்னா வயதாகும் அறிகுறிகள் குறைந்து இயற்கையாகவே நம்முடைய சருமம் பளபளப்போட நமக்கு வெளிக்காட்டுது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் இ சூரியனிலிருந்து வெளிப்படும் புற ஊதா கதிர்களை இருந்து சருமத்தை பாதுகாக்கும்ட்டு நம்பப்படுது. சருமத்துல படர்ந்திருக்கும் கருமையை போக்கி சருமத்தை மேம்படுத்தி ரொம்ப சாஃப்டாகவும் மிருதுவாகவும் இருக்கிறதுக்கு இது நமக்கு வழிவகை செய்யுது. டெய்லி நைட்டு தூங்கும்போது ஒரு 3-4 டிராப்ஸ் இந்த பாதாம் எண்ணெயை நல்லா கையில் தேய்ச்சி முகத்தில் நல்லா அப்ளை பண்ணுங்க. ஒரு சின்ன மசாஜ் அப்படியே கொடுங்களேன். நீங்கள் மசாஜ் கொடுக்கும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். உங்களுக்கு நைட்டு நல்ல தூக்கமும் கிடைக்கும் இதனால. ஸோ ஆஸ் யூஷுவல் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சிட்டு எப்படி முகம் கழுவுறீங்களோ அதே போல் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாதாம் எண்ணெயில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் சருமத்தில் படிந்திருக்கும் அதிகப்படியான எண்ணெய் தன்மை மற்றும் சரும துளைகளை சேரக்கூடிய அழுக்குகளை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு பளிச்சுன்னு ஃபேஸ் கட்ட வச்சிருக்குது. பாதாம் எண்ணெயில ரெட்டினோல் இருக்கு. பாதாம் எண்ணெய் மசாஜ் தன்மை இது சருமத்துல ஊடுருவி செல்லக்கூடியதுன்றதால சரும செல்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இது கொடுக்குது. ஸோ நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடியும் கூட பாதாம் எண்ணெயை நல்லா ஃபேஸ்ல போட்டு ஒரு மசாஜ் கொடுங்க, நல்லா சர்க்கிள் பண்ணுங்க. கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையத்தை கூட இது போக்குது. வறண்ட சருமத்தை வந்து இது நல்ல ஈரப்பதத்தோட மாய்ஸ்டராக வச்சிருக்கிறதுக்கு உதவுது. பாதாம் எண்ணெயில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைய இருக்கு. அதனால உங்களுடைய முகத்துல எப்பேற்பட்ட தடிமன்களோ இல்லை வீக்கங்களோ இல்லை ஏதாவது கடிச்சு பிம்பிள்ஸ் மாதிரி ஏதாவது வந்தாலோ இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுது. ஒன்ஸ் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு மறக்காம எங்களோட ஷேர் பண்ணுங்க.